Annai Thagaval Channel இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, Institute of Banking Personnel Selection, வங்கி பணியாளர் தேர்வு நிறுவனத்தில் வேலைகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எம்ப்ளாய்மெண்ட் டைப் என்ன அப்படின்னா ரெகுலர் பேசிஸ். மொத்தம் எத்தனை போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஐயாயிரத்தி இரநூத்தி எட்டு போஸ்டிங்க்கு கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. C R P, P O, M T, X V, probationary officer மற்றும் மேனேஜ்மெண்ட் ட்ரைனி போஸ்டிங் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் எங்கே அப்படின்னா all over India. Educational qualification என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று எனி டிகிரி முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கு பிஓ மற்றும் எம்டி மினிமம் இருபது வயசுலேருந்து அதிகபட்சம் முப்பது வயசு இருக்கிறவங்க வரலும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ரெண்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சுக்கு முன்னாடியோ அல்லது ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி அஞ்சுக்கு அப்புறமோ பிறந்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்க முடியாது. இந்த பிட்வீன் கேப்பில் பிறந்தவங்க விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பேங்க் வைஸ் வேக்கன்சி என்னென்ன அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பேங்க் ஆஃப் பரோடாவில் ஆயிரம் போஸ்டிங், பேங்க் ஆஃப் இந்தியாவில் எழுநூறு போஸ்டிங், பேங்க் ஆஃப் மகாராஷ்டிராவில் ஆயிரம் போஸ்டிங், கனரா பேங்க்கில் ஆயிரம் posting, Central Bank of India C B I ஐநூறு போஸ்டிங், இந்தியன் பேங்க்கு not reported அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செவன்த் இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்கு நானூற்றி எழுபது ஐம்பது போஸ்டிங், பஞ்சாப் நேஷ்னல் பேங்க் இரநூறு போஸ்டிங், பஞ்சாப் அண்டு சிண்ட் பேங்க் முந்நூற்றி ஐம்பத்தி எட்டு போஸ்டிங் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பத்து யூகோ பேங்க் மற்றும் யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியாவுக்கு not reported அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த எக்ஸாமுக்கு விண்ணப்பிக்கிறப்ப ஏஜ் ரிலாக்ஸேஷன் என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஃபைவ் இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. ஓபிசி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு த்ரீ இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. இதுவே ஃபிசிக்கலி சேலஞ்சு, ஜென்ரல் மற்றும் எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு பத்து வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறாங்க. எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு பதினஞ்சு வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறாங்க. ஓபிசி கேண்டிடேட் ஃபிசிக்கலி சேலஞ்சுக்கு பதிமூணு வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸ் சர்வீஸ்மேன் கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா ஆஸ் பர் கவர்மெண்ட் பாலிசி பிரகாரம் அவங்களுக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேலரி எவ்வளோ கொடுக்குறாங்க அப்படின்னா ஸ்டார்டிங் சேலரி நாற்பத்தி எட்டாயிரத்தி நானூற்றி எண்பதுலேருந்து எண்பத்தி அஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது வரலும் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மெத்தட் ஆஃப் செலெக்ஷன் எப்படி தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னா ஆன்லைன் மூலியமாக இந்த எக்ஸாமுக்கு விண்ணப்பிக்கிறவங்களுக்கு ஃபஸ்ட்டு ப்ரிலிமினரி எக்ஸாம் மற்றும் மெயின் எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுறாங்க. இதில் செலக்ட் ஆகிறவங்களுக்கு பர்சனல் டெஸ்ட்டு மற்றும் இன்டர்வியூ மூலியமாக வேலைக்கு ஆட்களை தேர்ந்தெடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
தமிழ்நாட்டில் ப்ரிலிமினரி எக்ஸாம் எந்தெந்த ஊரில் நடக்குது அப்படின்னா சென்னை, கோயம்புத்தூர், கூடலூர், ஈரோடு, கரூர், கிருஷ்ணகிரி, மதுரை, நாகர்கோயில் அல்லது கன்னியாகுமரி, ராமநாதபுரம், சேலம், தஞ்சாவூர், திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, வெள்ளூர், விருதுநகர், நாமக்கல், தூத்துக்குடி, திருப்பூர், விழுப்புரம், தருமபுரி மற்றும் திண்டுக்கல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Main exam centre in Tamil Nadu எங்கெங்கே இருக்குது அப்படின்னா சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, நாமக்கல், சேலம், திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, வெள்ளூர் மற்றும் விருதுநகர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆன்லைன் மூலியமாக அப்ளை பண்ணுறப்ப ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபீஸ் என்ன அப்படின்னா எஸ்டி, எஸ்சி மற்றும் ஃபிசிக்கலி சேலஞ்சர் கேண்டிடேட்டுக்கு நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதர் கேண்டிடேட்டுக்கு எண்ணூற்றி ஐம்பது ரூபா ஆன்லைன் ஃபீஸ். இந்த எக்ஸாமுக்கு ஆன்லைன் மூலியமாக மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். விண்ணப்பிச்சதுக்கப்புறம் ப்ரீ எக்ஸாம் ட்ரைனிங் ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அட்மிட் கார்டு ஃபார் ப்ரிலிமினரி எக்ஸாமுக்கு வந்து ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கு ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆன்லைன் எக்ஸாம் ப்ரிலிமினரி ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Result of online exam preliminary exam result வந்து செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிக்கு ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ப்ரிலிமினரி எக்ஸாமில் பாஸ் பண்ணவங்களுக்கு அடுத்தது மெயின் எக்ஸாம், அது download of admit card. Main எக்ஸாமில் செலக்ட் ஆனவங்களுக்கு அட்மிட் கார்டு செப்டம்பர் அல்லது அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கு அனுப்பி வைப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆன்லைன் எக்ஸாம் வந்து அக்டோபர் மாதம் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரிசல்ட் மெயின் எக்ஸாமினேஷன் ரிசல்ட் வந்து நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கு ரிசல்ட்டு வெளியிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மெயின்ஸில் பாஸ் பண்ணவங்களுக்கு பர்சனல் டெஸ்ட் நவம்பர் மற்றும் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்டர்வியூ டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அல்லது ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ப்ரொவிஷ்னல் அலாட்மெண்ட்டு என்றைக்கு நடக்கும் அப்படின்னா ஜனவரி மற்றும் பிப்.